ஒரு நீதிபதி வீட்டில் இப்படி வந்து நடக்குது. சரி, உண்மையிலே இப்போ வந்து அவர் பெட்ரூம்லேயே அப்படி இருக்குது, உண்மையிலே வந்துருச்சுன்னா நீங்கள் இமிடியேட்டாக எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுக்கணும், சரிங்களா?
ம், ம்.
அதுக்கான ப்ரொசீஜர் இதுவரை வச்சுருக்காங்களான்னா தலைமை நீதிபதிட்ட பெர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ம்.
சரி, பெர்மிஷன் வாங்கி கூட இதுவரை வந்து பல கரப்ட் ஜட்ஜஸ் இருந்திருக்காங்க, பல பேருக்கு வந்து வருமானத்துக்கு அதிகமான சொத்தெல்லாம் இருந்திருக்குது.
ம்.
ஆனால் யார் மேலேயும் இவங்க நடவடிக்கை எடுத்தது கிடையாது. நடந்திருக்கிறத அப்படியே மீடியாவில் சொல்கிற மாதிரி நீதிபதி மேலே வந்து முழுசாக அப்படி வந்து சொல்ல முடியுமான்ற கேள்வி இருக்குது. அவர் தரப்புலேயே அவர் மறுத்திருக்காரு, அது கான்ஸ்பிரசின்னு சொல்லியிருக்காரு.
ஓகே.
அவர் வீட்டிலேருந்து 100 கோடி கைப்பற்றப்பட்டது அப்படின்ற மாதிரியான கதையை எடுத்தோன்னே அப்படி நம்ப வேண்டியதில்லை. விஷயத்துக்குள்ளே போய் நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்றதான்.
ஓகே.
இப்போ விஷயத்துக்குள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா அந்த வீடியோ யார் எடுத்தது அப்படின்றதுக்கு இதுவரை விடை இல்லை. அடுத்து அங்கேருந்து கைப்பற்றப்பட்டது மாதிரியான ஒரு ரிப்போர்ட்டை கமிஷனர் கொடுக்குறாரு. ஆனால் அதுக்கு பிறகு எல்லாம் கேட்குறாங்க, சரி பணம் அங்கேருந்து எடுத்து இல்லை எங்கே அதுன்னு கேட்டால் அதற்கு விளக்கமே இதுவரை வந்து இல்லை.
குறைக்கும் இல்லைங்களா?
நான் கைப்பற்றலன்ட்டாங்க. அடுத்து 2018 டாக்டர் கஃபீல் கான், உத்தரப்பிரதேசத்தில் நம்மளுக்கு தெரியும், ஆக்சிஜன் இல்லாமல் குழந்தைகள் இறந்தபோது வெளியே கொண்டு வந்தவர்.
ம். ஆமா. ம்.
ஆனால் யோகி ஆதித்யநாத் கவர்மெண்ட், BJP கவர்மெண்ட் அவரே அக்யூஸ்டாக போட்டு உள்ளே போட்டாங்க. 7 மாதம் அவர் உள்ளே கிடக்கு. அந்த கேஸில் அவருக்கு ஜாமீன் கொடுத்தவர் இவர் தான். ஜுடிஷியரோட இண்டிபெண்டன்ஸ், ஜுடிஷியரோட மதிப்பை காலி பண்ணுறதுல முக்கியமான ரோல் Modi கவர்மெண்ட்டுக்கு உண்டு. அவங்க வந்து ஜுடிஷியரியை சரி பண்ணுறதுக்கான வேலையை பார்ப்பாங்களா? அப்படி கிடையாது. என்ன ஒரு பிரச்சனை இருக்குன்னா, இன்னைக்கு ஆர்எஸ்எஸோட அஜெண்டா, அப்போ கொலிஜியம் கொலிஜியன் பொதுவாக பேசுகிறது அடிப்படையில் தப்பு. அப்பர் காஸ்ட் கொலிஜியம் அப்படின்னு பேசுகிறது தான் கரெக்டு. அப்பர் காஸ்ட் கொலிஜியம் தான் இவ்வளவு சிக்கலுக்கான காரணம்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
ஒரு 2-3 நாட்களாக பார்த்துருப்பீங்க, இந்த 100 கோடி ஒரு நீதிபதி வீட்டில் கண்டெடுக்கப்பட்ட அல்லது பிடிக்கப்பட்ட என்று சொல்லப்படுகிற செய்தித்தாளில் பரவலாக பேசக்கூடியது 100 கோடி ரூபாய் கத்த கத்தையாக சிக்கி இருக்கிறது. இன்னைக்கு நாடு முழுக்க பேசுபொருளாக மாறி இருக்கிறது. ஆனால் அவரை பார்த்தீங்கன்னா இன்றைக்கு நீதிபதி ஏன் அது ஏன் பணமே இல்லைன்னு மறுத்திருக்காரு. என்னதான் நடக்குது, எப்படி பார்க்குறீங்க?
justice yashwant varma உத்தரப்பிரதேசத்தில் வழக்கறிஞராக ப்ராக்டிஸ் பண்ணி அப்புறம் அங்கே ஹைகோர்ட் ஜட்ஜ் ஆகி அதற்கு பிறகு வந்து டெல்லி ஹைகோர்ட்டுக்கு மாறி இப்போ அங்கே வந்து அவர் பணியில் இருக்கிறார். 2031 வரை அவருக்கு வந்து அர்ணாப் கோஸ்வாமி தீவிரமாக இதை எடுத்து வந்து விவாதிச்சார். பர்காதத் அவங்களும் விவாதிச்சாங்க. ஹரிஷ் சால்வே அதில் வந்து பேசுகிறாரு. அப்புறம் நியூஸ் எக்ஸு, டைம்ஸ் now, republic இப்படி வரிசையாக தொடர்ந்து இதை வந்து விமர்சனம் பண்ணுறாங்க. ஜஸ்டிஸ் கவுல், ஜஸ்டிஸ் கட்ஜு, அப்புறம் ராஜ்யசபா துணைத் தலைவர் ஜெகதீப் தங்கர், இப்படி பலரும் வந்து கடுமையாக வந்து ஜுடிஷியல் கரப்ஷன், கொலிஜியம் வந்து பிரச்சனை அப்படின்ற மாதிரி இந்த டிபேட் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ இவங்க தீவிரமாக அர்ணாப் கோஸ்வாமி, ஜெகதீப் தங்கர் இவங்கெல்லாம் இது தீவிரமாக பேசுகிற போது நம்மளுக்கு இப்போ தான் வந்து ஒரு எனக்கு அதை அப்படியே பார்க்குற போது நேஷனல் மீடியா அப்படியே கடுமையாக அவருக்கு எதிராக வந்து போகுது. இப்போ இது ஒரு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு தான் நான் அதை அதுக்கப்புறம் வந்து பார்த்தேன், படிக்க ஆரம்பித்தேன். த லீஃப்லெட் அப்படின்ற ஒரு இணையதள இதழில் வந்து நிறைய விவரங்கள் வந்து இது சம்மந்தமாக போட்டிருக்காங்க. தி ஒயர் அதுலேயே வந்து நிறைய தகவல் போட்டிருக்கிறாங்க. அப்புறம் Supreme Court ரிப்போர்ட்டு, இவர் அனுப்புனது, போலீஸ் கமிஷனர் ரிப்போர்ட்டு எல்லாத்தையும் இப்படி பார்க்குற போது இந்த விஷயங்களும் வந்து ஒரு மீடியா ட்ரையல் நடத்தி இதை ஒரு கார்னர் பண்ணுறாங்களோ அப்படின்ற சந்தேகம் வந்து வர்ற அளவுக்கான விஷயங்கள் அதில் இருக்குது. ஏன்னா நம்மளுக்கு இருக்கு முன்னாடியே அனுபவங்கள் வந்து 2G பிரச்சனை, 2Gயில் இல்லாத ஒன்றை ஊதி பெருக்கி திமுகவையும் ஆர்எஸ்ஐயும் வந்து கடுமையாக டேமேஜ் பண்ணி Modi ஆட்சிக்கு வர்றதுக்கு முக்கியமான காரணமாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு அந்த வழக்கு விசாரணையின் போது நீதிபதி வந்து 1,76,000 கோடிக்கு ஆதாரம் கொடு கொடுன்னு கேட்டுக்கிட்டே இருந்தார், யாரும் கொடுக்கல. அந்த ரிப்போர்ட்டு போட்ட ஆடிட்டர் ஜெனரல் அதுக்கப்புறம் அவர் வந்து வினோத் ராய் மன்னிப்பு கேட்டார், கேஸும் விடுதலையாச்சு. ஆனால் நடந்த டேமேஜ்ன்றது காங்கிரஸ் BJP காங்கிரஸும் திமுகவும் ஒழிக்கப்பட்டு BJP ஆட்சிக்கு வர்றது அப்படின்றது அன்னைக்கு போன அண்ணா ஹசாரே இதெல்லாம் எடுத்து பேசின அண்ணா ஹசாரே அதுக்கப்புறம் போய் படுத்துட்டார். அப்படி தான் இருந்துச்சு. அப்போ ஒரு திட்டமிட்டு பாஜக, ஆர்எஸ்எஸ், கார்பரேட் எல்லாம் சேர்ந்து ஒரு கான்ஸ்பரசியை பண்ணி யாரையும் ஒழிக்க முடியும் அப்படின்றதுக்கான உதாரணம் வந்து 2G spectrum case. இன்றைக்கி வரையும் அதை வச்சு இன்னும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ லாலு பிரசாத் யாதவ் இதில் மாட்டு தீவன வழக்கு, அவர் ஆர்எஸ்எஸ்க்கு அடங்க மாட்டாருன்னு சொல்லி இன்றைக்கி வரையும் அவர் வழக்கு போட்டு நெருக்கடி வந்து பண்ணுறாங்க.
ஆமாம்
இப்போ கெஜ்ரிவாலை அது மாதிரி வந்து காலி பண்ணுறாங்க. இது பூரா வந்து அப்படி பண்ணுற ஒரு ஏஜென்சியாக Modi அரசாங்கம் இருக்குது. அப்போ ஊடகங்களில் 95% அப்பர் கேஸ்ட் பிராமின்ஸ் இருக்கிறாங்க. அப்பர் கேஸ்ட் பிராமின்ஸ் தான் 90% இருக்காங்க. ராகுல் கூட அது பல தடவை கேட்டிருக்காரு.
ஆமாம்
அப்போ அதோட நேர்மை, நடுநிலைத்தன்மை அப்படின்றது சந்தேகத்துக்குரியதாக இருக்குது ஒன்று. இப்போ அவங்க தான் மீடியா ட்ரையல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, மெயின் ஸ்ட்ரீமில் இருக்கவங்க குறிப்பாக. ரெண்டாவது, Modi கிட்ட இருக்கக்கூடிய ஸ்டேட் மிஷினரி டெல்லி அவங்க கட்டுப்பாட்டில் தான் இருக்குது, ஒன்றிய அரசின் கட்டுப்பாட்டில் தான் டெல்லி போலீஸ் இருக்கிறாங்க. இப்போ Modi அரசு அவங்களோட நடைமுறை, ஸ்டேட் மிஷினரி அவங்க பயன்படுத்துகிற விதம், இதெல்லாம் பார்த்தோம்னா தொடர்ச்சியாக வந்து அவங்க எல்லா விசாரணை நிறுவனங்களும் மிஸ்யூஸ் பண்ணுறாங்க. அது சிபிஐயாக இருக்கட்டும், இடியாக இருக்கட்டும், ஜுடிஷியரி கூட வந்து அவங்க முடிஞ்ச அளவுக்கு பயன்படுத்துறது, இல்லைன்னா நெருக்கடி பண்ணுறது அப்படின்ற வேலையை வந்து செய்கிறாங்க. இப்போ அவங்க சைட்லேருந்து டெல்லி போலீஸ் கமிஷனர் அரோரா வந்து அவர் ஒரு ரிப்போர்ட் அவர் தான் கொடுத்து இந்த பிரச்சனை அடுத்தடுத்த கட்டத்துக்கு வந்து போகுது. இப்போ அதையும் நம்மளுக்கு வந்து முழு நம்பகத்தன்மையாக அது இருக்குதா அப்படின்ற கேள்வி வந்து இருக்குது. அப்போ மொத்த விஷயத்தில் அவரை பார்த்தா வந்து அந்த ஜட்ஜு வந்து ஒரு நான் பிராமினாக தெரிகிறார்.
ம் ம்
அப்போ ஒரு விஷயம் நீங்கள் வந்து ஒரு ஜட்ஜு மேலேயோ, ஒரு அதிகாரி மேலேயோ, ஒரு அரசியல் மேலேயோ, ஒரு தொழிலதிபர் மேலேயோ ஒரு விஷயம் வந்து பெருசாக்கப்படுது அப்படின்னா நம்ம வந்து உடனே பெரியார் கண்ணாடியை ஒரு பக்கம் போடணும், அம்பேத்கர் கண்ணாடியை இன்னொரு பக்கம் போடணும்.
ம் ம்
பார்த்துக்கிட்டு அந்த விஷயத்தை வந்து பார்க்கணும். என்ன பின்புலத்தில் வந்து இவங்கெல்லாம் இது வந்து பெருசாக்கப்படுது அப்படின்னு நம்ம பார்த்தா தான் இதில் வந்து உண்மைத்தன்மையை கண்டுபிடிக்க முடியும்.
ம் ம்
வள்ளுவர் சொன்னது தான், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. இப்போ தீர விசாரிக்கணுன்றதான் வந்து இன்னைக்கு பத்திரிகையில் முதல் பக்கம் வருது, டிவியில் பெரிய செய்தியாக ஓடுது அப்படின்றதுனாலேயே வந்து ஊடகங்களில் வர்றது பூரா, வாட்ஸ்அப்பில் வர்றது, ஊடகங்களில் வர்றது பூரா 100% உண்மை அப்படின்னு நம்ம நம்பக்கூடிய ஒரு சூழ்நிலையில் பெரும்பான்மை மக்கள் இருக்கிறாங்க.
ம்
ஆனால் அப்படி இருக்கக்கூடாதுன்றதை நான் சொல்கிறேன். எந்த தகவல் வந்தாலும், யாரை பற்றி ஒரு குற்றச்சாட்டு வந்தாலும் எடுத்த எடுப்பில் அதை நம்பாதீங்க. அதை பற்றியான முழு விவரங்கள் தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம வந்து நம்பணும். ஒரு வீடியோவை வந்து பணம் எரிஞ்சிக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு வீடியோவை போட்டாலே அந்த இது முழு நம்பகத்தன்மை உள்ளதாக மாறிடாது. அதற்காக ஜுடிஷியலில் கரப்ஷன் இல்லை, நீதித்துறையில் கரப்ஷன் இல்லாமல் ஒழுக்கமாக இருக்குது, எல்லாம் கரெக்டாக இருக்கிறாங்க அப்படின்னு நான் சொல்லலை. கரப்ஷன் பெரிய அளவில் ஜுடிஷியரில் இருக்குது, அதற்கான மெக்கானிசம் இதுவரை இல்லை அப்படின்றதா இந்த சூழ்நிலையில் அதையும் நம்ம வந்து பேசலாம். ஆனால் ஒரு விஷயம் வருகிற போது மீடியாவில் பெருசாக ஊதிப்படுக்கப்படும் போது அந்த விஷயத்தை ஓட உண்மைத்தன்மையை நம்ம வந்து பின்னணி ஆராய்ஞ்சு பார்க்காம முடிவு பண்ணக்கூடாது. இது நான் வைக்கிற முதல் விஷயம். ரெண்டாவது, இந்த பிரச்சனையில் கொலிஜியம் தப்பு, இது போன ஆண்டுகளை கொலிஜியம் தான் எடுத்துட்டாங்க அப்படின்ற ஒரு வாதத்தை வந்து எல்லாருமே இவங்க சைடு BJP சார்ந்திருக்க எல்லாருமே வந்து முன்வைக்கிறாங்க.
ம்
கொலிஜிய சிஸ்டத்தில் நிறைய பிரச்சனை இருக்குதான், அதில் ஒன்றும் சந்தேகம் கிடையாது. ஆனால் மாற்று என்ன அப்படின்ற கேள்வி இருக்குது.
ம்
ரெண்டாவது, கொலிஜியன்னா வெறுமனே அந்த சிஸ்டத்தில் யார் இருந்தான்னு சொல்லாமல் பேசுகிறது வந்து ஒரு அபத்தமான ஒரு வாதம். கொலிஜியத்தில் 1947லேருந்து இன்னைக்கு வரையும் 95% அப்பர் காஸ்ட் ஹிந்துஸ், குறிப்பாக பிராமின்ஸ் அண்ட் அப்பர் காஸ்ட், இந்து சமூகத்தில் இருக்கக்கூடிய பிராமணர்களும் மேல் சாதியை சேர்ந்தவர்கள் மட்டும்தான் அந்த கொலிஜியத்தில் மேக்சிமம் இருந்திருக்கிறாங்க ஒழிய ஓபிசியோ எஸ்சி எஸ்டியோ அதிகமாக இருந்ததே கிடையாது, மைனாரிட்டிஸோ அதிகமாக இருந்ததே கிடையாது.
ம் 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 ம்
ரோஹிண்டன் நாரிமன் ஒரு தடவை இருந்தார். ஆனால் அவர் வந்து 2 வருஷமாக எந்த அப்பாயின்மெண்ட் போடவில்லை, குரோசிக்கு போடாமல் போடக்கூடாதுன்னு நிறுத்திட்டார். இப்படி தான் அதில் வந்து இருந்துச்சு. அப்போ கொலிஜியம் கொலிஜியம் பொதுவாக பேசுகிறது அடிப்படையில் தப்பு. அப்பர் காஸ்ட் கொலிஜியம் அப்படின்னு பேசுகிறது தான் கரெக்டு. அப்பர் காஸ்ட் கொலிஜியம் தான் இவ்வளவு சிக்கலுக்கான காரணம். அதில் வெளிப்படைத்தன்மை இதுவரை வந்து கிடையாது அப்படின்றதா உண்மை.
ம்
அப்போ கொலிஜியத்தில் பிரச்சனை இருக்குது, சரி மாற்று என்ன அப்படின்னா யார் சொல்லணும்?
ம்
அப்போ பிரைம் மினிஸ்டர் லா மினிஸ்டர்லாம் சேர்ந்து இங்கே நீதிபதிகள் நியமிச்சா ஏற்றுக்கிற முடியுமா? அதனால் முழுக்க ஆர்எஸ்எஸ்காரங்க வந்துடுவாங்க. அப்போ பிரச்சனை அது இன்னொரு தன்மையாக வந்து இருக்குது. இப்போ ஆர்எஸ்எஸும் BJP வந்த உடனே போன தடவை ஆட்சிக்கு 2014 வந்தோடனே எடுத்த முயற்சி ஜுடிஷியரி அவங்க கட்டுப்பாட்டில் கொண்டு வர்றதுக்காக ஒரு அது வந்து ஒரு ஃபோரம் உருவாக்குறது அப்படின்னா வந்து ஒரு ஆக்ட் வந்து கொண்டு வந்தாங்க. அதை உச்சநீதிமன்றம் ரத்து பண்ணுச்சு. அப்போ அவங்களோட நோக்கம் வந்து நீதித்துறையை வந்து உள்ள பிரச்சனையை இதெல்லாம் சரி பண்ணுறது Modi அரசுக்கு நோக்கம் கிடையாது. ஏன்னா அப்பாயின்மெண்ட் கொடுத்ததே அவங்க போட மாட்டாங்க, அவங்க விமர்சனம் பண்ணால் கூட போட மாட்டாங்க. நீதித்துறை பல வகையில் நெருக்கடி பண்ணாங்க, பல நீதிபதி மீது பல குற்றச்சாட்டு வந்திருக்கு. அவங்களுக்கெல்லாம் ராஜ்யசபா எம்பி பதவியும் கவர்னர் பதவியும் கொடுத்தாளுங்க தான் Modi அரசாங்கம்.
ஆ
சரிங்களா? ஒரு சிஜேஐ வந்து அவர் மேலே பாலியல் குற்றச்சாட்டு ரஞ்சன் கோகையின் மேலே வந்துச்சு 2019.
ம்
அதுக்கப்புறம் அவருக்கு ராஜ்யசபா எம்பி கொடுத்தது Modi. அமித்ஷா மீதான வழக்கை ரத்து பண்ணது ஜஸ்டிஸ் சதாசிவம். அதுக்கப்புறம் அவர் கவர்னர் பதவி கொடுத்தாங்க. அயோத்தி ராமர் கோயில் தீர்ப்பு எழுதினத நீதிபதி அப்துல் நாசர், அவர் அதில் ஒரு பார்ட்டி, அவருக்கு ஆந்திர கவர்னர் பதவி கொடுத்தாங்க. இப்படி ஜுடிஷியரியே வந்து ஜுடிஷியரோட இண்டிபெண்டன்ஸ், ஜுடிஷியரோட மதிப்பை காலி பண்ணுறதுல முக்கியமான ரோல் Modi கவர்மெண்ட்டுக்கு உண்டு. சரிங்களா? அவங்க வந்து ஜுடிஷியரியை சரி பண்ணுறதுக்கான வேலையை பார்ப்பாங்களா? அப்படி கிடையாது. என்ன ஒரு பிரச்சனை இருக்குன்னா, இன்னைக்கு ஆர்எஸ்எஸோட அஜெண்டா இந்தியாவை பிராமண பார்ப்பனிய இந்து ராஷ்டிராவாக அறிவிக்கணும் அப்படின்றதான் அவங்களோட நோக்கம். இன்றைக்கி முழு வாய்ப்பு அவங்களுக்கு அது இருக்கதா அவங்க நினைக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து சமூகத்தில் எல்லாம் பெரும்பளவில் கரப்ட் பண்ணி வச்சுட்டாங்க. நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அது ஒன்றும் பண்ண முடியாத நிலைமைக்கு போயிடுச்சு. இப்போ ஒரு இந்து ராஷ்டிரான்னா இங்கே இருக்க பாராளுமன்றம் இருக்கக்கூடாது, மாநிலங்கள் அப்படி இருக்கக்கூடாது, ஒரு தர்ம சபை அப்படின்னு சொல்லி எப்படி மன்னராட்சி காலத்தில் பார்ப்பனர் கட்டுப்பாட்டில் நாடு இருந்துச்சோ அது போல் கொண்டு போகிறதுக்கான முயற்சியை அவங்க வந்து பண்ணுறாங்க. அதுக்கு ஒரே தடையாக இருக்குது உச்ச நீதிமன்றத்தின் 13 நீதிபதிகள் கொண்ட அமர்வு கொடுத்த ஒரு தீர்ப்பு. அந்த தீர்ப்பு என்னென்னா கேசவானந்த பாரதி வழக்கு.
அதில் என்ன சொல்கிறாங்கன்னா, பாராளுமன்றத்துக்கு இந்திய அரசியல் சட்டத்தின் அடிப்படை கூறுகளை, பேசிக் ஸ்ட்ரக்சரை மாற்றுறதுக்கான அதிகாரம் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க.
ஓ, முக்கியமானது.
அப்போ நீங்கள் வந்து இன்னைக்கு ஒரே நாடு ஒரே தேர்தலிருந்து மாநில மத்திய கூட்டாட்சி, ஒன்றிய மாநில கூட்டாட்சி, செக்குலரிசம், இதெல்லாம் பேசிக் ஸ்ட்ரக்சர். அதை மாற்றுறதுக்கு பாராளுமன்றத்துக்கு அதிகாரம் கிடையாது. இந்த தீர்ப்பு மிகப்பெரிய தடையாக இருக்குது. இப்போ இந்த தீர்ப்பை வந்து மாற்றாமல் அவங்க இந்து ராஷ்டிரான்றதை அறிவிக்க முடியாது. இந்த தீர்ப்பை மாத்திரம்னா 13 நீதிபதிகள் சொல்லியிருக்காங்க. அப்போ நீங்கள் 15 பேரை போட்டு தான் அதை வந்து நீங்கள் மாற்ற முடியும்.
ம் ம்
இப்போ 15 நீதிபதி அவங்களுக்கு வந்து ஆதரவாக இப்போ சமீபத்தில் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு கிடையாது.
ம்
ஒரு 4-5 பேர்னாலும் அதில் டிஃபர் ஆயிடுவாங்க அப்படின்னு தான் இருக்கும். 15 நீதிபதிகளில் குறைஞ்சது 8 பேர் அவங்களுக்கு தேவைப்படும். 8 உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அவங்களுக்கு கிடப்பாங்களான்றது சிரமம்தான். அதனால் இப்போ அடுத்த அப்பாயின்மெண்ட் போடுறதுல முழுக்க அவங்க ஆளில் கொண்டு வரணும் அப்படின்னா கொலிஜியம் இல்லாமல் நேரடியாக அவங்க அப்பாயின்மெண்ட் போட்டால் தான் அப்படி வர முடியும். அவங்க எல்லா கால்குலேஷன் பண்ணுவாங்க. அடுத்தடுத்து இப்போ அடுத்த வருஷத்துக்கு யார், 2027 யார் வருவா, 28 யார் வருவா, 31 யார் வருவா, யார் ரிட்டையர்ட் ஆவா, இதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தும் கூட அவங்களுக்கு ஆள் வந்து கிடைக்கல அப்படின்னா அவங்களால அதை அறிவிக்க முடியாது. அப்போ நம்ம கையில் எடுத்தால் Supreme Court ஸ்ட்ரென்த்தை கூட கூட்டி இன்னும் ஒரு 10 ஜட்ஜை வந்து நாங்கள் சேர்த்து நியமனம் பண்ணுறோம், மக்கள் தொகை எண்ணிக்கை கூடியிருக்கு அப்படின்னு சொல்லி கூட அவங்களுக்கு வேண்டிய ஆளை போட்டு அடுத்து வந்து பண்ணிட்டு போயிடலாம். அதுக்கு இந்த கொலிஜியம் சிஸ்டத்தை ஒழிக்கணும். அதற்கு இதை பயன்படுத்துகிறாங்களோ அப்படின்ற சந்தேகம் வந்து இயற்கையாக வந்து வருது. ஒன்று, இந்து ராஷ்டிரத்துக்கு அது தடையாக வந்து இருக்குது. ரெண்டாவது விஷயம், ஜுடிஷியரி எப்பயும் ஒரு நெருக்கடியில் மிரட்டி வைக்கிறது, இண்டிபெண்டாக இருக்கக்கூடாதுன்னு பண்ணுறதுல Modi அரசாங்கம் தொடர்ந்து பண்ணுது. அந்த பழைய தலைமை நீதி ரஞ்சன் கோகோய் அவர்கள் Modi அரசுக்கு எதிராக வெளிப்படையாக வந்து பேட்டி கொடுத்தவர் தான்.
ம்.
ஆனால் அதுக்கு பிறகு ஹனி ட்ராப்பில் அவரை மாட்டிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ எந்த எல்லைக்கு அவங்க வந்து போகக்கூடியவர்கள். இவரே அடுத்து இப்போ இருக்க இந்த justice yashwant varma இவரே 2031 வரை இருக்கிறாரு. Supreme Court போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போ சீனியாரிட்டியில் வேறு ஜட்ஜு போக விடாமல் போகிறது, ஆர்எஸ்எஸ் சார்ந்த நபர்கள் போகிறதுக்கான வாய்ப்பை இவர் தடுப்பார் அப்படின்னா கூட இவரை காலி பண்ணுறது கூட இந்த வேலையை செய்யலாம். இப்படி பல ஆங்கிள் வந்து அதில் இருக்குது.
இல்லை, அவர் கொஞ்சம் நியாயமானவரா அப்படிங்கிறதான எவிடன்ஸ் ஏதாவது இருக்கான்னு ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை, அவரை பற்றி அப்படி பார்க்குற போது இதுவரை அவர் மேலே இத்தனை வருஷத்தில் எந்த குற்றச்சாட்டும் அவர் மேலே கிடையாது.
ம்
அடுத்து 2018 டாக்டர் கஃபீல் கான், உத்தரப்பிரதேசத்தில் நம்மளுக்கு தெரியும், ஆக்சிஜன் இல்லாமல் குழந்தைகள் இறந்தபோது வெளியே கொண்டு வந்தவர்.
ம் ஆமாம் ஆமாம். ம்
ஆனால் யோகி ஆதித்யநாத் கவர்மெண்ட், BJP கவர்மெண்ட் அவரே அக்யூஸ்டாக போட்டு உள்ளே போட்டாங்க. 7 மாதம் அவர் உள்ளே கிடக்கார்.
ம்
அந்த கேஸில் அவருக்கு ஜாமீன் கொடுத்தவர் இவர் தான்.
ஓஹோ, சரி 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 சரி.
இது மாதிரி வேறு அப்படி பார்த்தா வந்து வேறு கான்ட்ரவர்சியாக இவர் வந்து இப்படி நிறைய வந்து மோசமான ஜட்ஜ்மெண்ட்டு இவங்களுக்கு ஃபேவராக அவங்களுக்கு ஃபேவராக கொடுத்து ஏதோ வாங்கிட்டார்ன்ற மாதிரி அப்படியெல்லாம் எந்த அலிகேஷனும் இதுவரை அவர் மேலே வந்ததா தெரியலை.
ஓ,
அதுக்காக இதில் வந்து அப்படி இருக்காதுன்னு நம்ம சொல்ல வரல.
சரி.
இப்போ அந்த விஷயத்துக்கு அடுத்து வரேன். அப்போ அப்படி இவர் பேக்ரவுண்டையும் பார்க்குற போது இதுவரை குற்றச்சாட்டு இல்லை, இதெல்லாம் இருக்குது. அப்போ இந்த விஷயத்தை பார்க்குற போது இந்த 100 கோடி அவர் வந்து வீட்டில் அங்கே ஸ்டோர் ரூமில் வீட்டில் அவர் வீட்டிலேருந்து 100 கோடி கைப்பற்றப்பட்டது அப்படின்ற மாதிரியான கதையை எடுத்தோன்னே அப்படி நம்ப வேண்டியதில்லை. விஷயத்துக்குள்ளே போய் நம்ம வந்து பார்க்கணும் அப்படின்றதான்.
ஓகே.
இப்போ விஷயத்துக்குள்ளே போய் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து மார்ச் 14 நைட்டு 11:30 மணிக்கு ஃபயர் சர்வீஸுக்கு வந்து ஜட்ஜோட ப்ரைவேட் செக்ரட்டரி ஃபோன் பண்ணுறாரு.
ம் ம்
ஜட்ஜு அன்றைக்கி ஜட்ஜும் ஜட்ஜு ஒய்ஃபும் வெளியூரில் இருக்காங்க. ஜட்ஜோட அம்மாவும் மகளும் அங்கே இருக்காங்க வீட்டில். ப்ரைவேட் செக்ரட்டரி ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் பண்ணோன்னே வந்து அவர் ஃபயர் சர்வீஸ் ஃபோன் பண்ணல, போலீஸுக்கு தான் ஃபோன் பண்ணுறாங்க. போலீஸுக்கு ஃபோன் பண்ணனே வந்து இந்த கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. கண்ட்ரோல் ரூமில் வந்து ஃபயர் சர்வீஸ் தகவல் சொல்லி அவங்க 11:43க்கு வந்துடுறாங்க. வந்துட்டு அவங்க தீயெல்லாம் அணைச்சிட்டு வந்து போயிடுறாங்க. இது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த நாள் ஈவினிங் தான் இவர் வந்து வராரு. மறுநாள் அதாவது மார்ச் 15, 2025 அன்னைக்கு ஈவினிங் வந்து ஒரு 5 மணி போல் தான் தலைமை நீதிபதிக்கு டெல்லி போலீஸ் கமிஷனர் வந்து ஒரு மெசேஜ் அனுப்புகிறார். அனுப்பி அவர்கிட்ட ஃபோனில் பேசுகிறார். இது மாதிரி வந்து அங்கே ஃபயர் ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, அதில் பணம் வந்து இதாகிருக்குது அப்படின்னு. ஒரு 4-5 பையில், சாக்கு பையில் வந்து பணம் வந்து இருந்து தீ பிடிச்சா அது எரிஞ்சிருக்குது, அதை வந்து நாங்கள் வந்து அதை இது பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
அதாவது எப்படி சொல்கிறாருன்னா அதை வந்து ரெக்கவரி பண்ணியிருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்கார் அவர் அனுப்பின ரிப்போர்ட்டில்.
ம். சரி.
அப்படி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அவர் வராரு. அடுத்த நாள் வந்து தலைமை நீதிபதி, டெல்லி ஹைகோர்ட் தலைமை நீதிபதியை சந்திக்கிறாரு. அதுக்கு முன்னாடியே வந்து அவர் டெல்லி ஹைகோர்ட் தலைமை நீதிபதி என்ன பண்ணுறாருன்னா, இவர் தகவல் கமிஷனர் சொன்னோன்னே அவர் சிஜேக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிக்கு பேசுகிறாரு. பேசி ரெஜிஸ்டார் அனுப்பி அந்த இடத்த போய் பார்க்குறாங்க. அவங்க போய் பார்க்குற போது அந்த இடத்துல பணம் அது மாதிரிலாம் எரிஞ்சு கிடந்ததுக்கான எதுவுமே அங்கே வந்து இல்லை.
ஓ.
அவர் அதுக்கப்புறம் இவர் நீதிபதி வந்து வந்துடுறாரு. வந்த பிறகு வந்து நீதிபதியும் திரும்ப போய் வந்து ரெஜிஸ்டாரும் திரும்ப போய் வந்து பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் போய் சேர்ந்து பார்க்குறாங்க. அப்போ ஒன்றும் அதில் வந்து இல்லை, சரிங்களா. அவர் ரிப்போர்ட் கொடுக்குறாரு ரெஜிஸ்டாரு, நான் பார்க்குறம்போது அது இல்லைன்னு அப்படி கொடுக்குறாரு. அடுத்து உச்சநீதிமன்றத்துக்கு போது மீடியாவில் பெரிய இதானோடனே வந்து உச்சநீதிமன்றம் இதுக்கு விளக்கம் கேட்குது. தலைமை நீதிபதி விளக்கம் கொடுக்குறாரு, இவரும் விளக்கம் கொடுக்குறாரு. விளக்கம் கொடுத்த பிறகு அவங்க வந்து அதுக்கு முதலே அவரை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. அப்புறம் அதை நிறுத்தி வச்சுட்டு இப்போ ஒர்க் அலாட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி ஒரு இன்டர்னல் கமிட்டி வந்து போட்டிருக்கிறாங்க. அந்த 3 நீதிபதிகள் கொண்ட ஒரு கமிட்டி, நீ இதை விசாரிக்கும், அது வரையும் அவர் ஒர்க் அலாட் பண்ணாதீங்க அப்படின்னு கேட்டு அவர்கிட்ட கேட்ட விளக்கம், தலைமை நீதிபதி கொடுத்த ரிப்போர்ட்டு, போலீஸ் கமிஷனர் கொடுத்தது எல்லாத்தையும் இன்னைக்கு Supreme Court வெப்சைட்டில் வந்து போட்டிருக்கிறாங்க. அப்படி வெளிப்படையாக போட்டது வரவேற்கத்தக்க ஒரு விஷயந்தான்.
ம்.
தான்.
ம் ம்
அதே சமயம் வந்து இந்த விஷயம் தொடர்பாக நிறைய கேள்விகளும் வந்து இருக்குது. அது பத்திரிகையிலே நிறைய வந்து இது, அதாவது மெயின் ஸ்ட்ரீம் எழுப்பலை, மற்றவங்க எழுப்பியிருக்கிறாங்க.
ம்
அதாவது இப்போ ஒரு ஃபயர் சர்வீஸ்லேருந்து போகிறாங்க, போயிடறான், அவங்க அவங்க பேசிக்கிறாங்க, காந்தியே எரிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. அவர் ஒருத்தர் வீடியோ எடுக்கிறார்.
ம் ம்
அந்த வீடியோ யார் எடுத்தது அப்படின்றதுக்கு இதுவரை விடை இல்லை. அடுத்து அங்கேருந்து கைப்பற்றப்பட்டது மாதிரியான ஒரு ரிப்போர்ட்டை கமிஷனர் கொடுக்குறாரு. ஆனால் அதுக்கப்புறம் எல்லாம் கேட்குறாங்க, சரி பணம் அங்கேருந்து எடுத்து இல்லை எங்கே அதுன்னு கேட்டால் அதற்கு விளக்கமே இதுவரை வந்து இல்லை.
இப்போ வரைக்கும் இல்லைங்களா?
நான் கைப்பற்றலன்ட்டாங்க. அடுத்து
அப்போ பணம் எங்கே இருக்குன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமாம், எங்கே இருக்குன்னு ஒரு கேள்வி வந்து இருக்குது. அது வந்து அப்புறம் பார்த்தா 9 நாள் கழித்து அவர் வீட்டு பக்கத்தில் அங்கே ஒரு குப்பை தொட்டியில் வந்து எரிஞ்ச மாதிரி கொஞ்சம் பணம் கிடந்துச்சு அப்படின்னு 9 நாள் கழிச்சு சொல்கிறாங்க.
ஓ.
அப்போ இது வெளியில் விமர்சனங்கள்லாம் வந்த பிறகு 9 நாள் கழித்து வந்து ஒரு துப்புரவு பணியாளர் அங்கே பார்த்தாரு அப்படின்னு சொல்கிறதும் நம்பும்படியாக வந்து இல்லை. மூணாவது வந்து ஒரு 11:30க்கு தகவல் போலீஸ்க்கு வந்துடுது. அன்னைக்கே போலீஸ் போயிட்டதா வந்து சில பத்திரிகைகள் ரிப்போர்ட் பண்ணுறாங்க. அப்பே போயிட்டா இம்மிடியேட்டாக வந்து என்ன செய்யணும், அங்கே பணம் இருக்க அவங்க பார்த்துருக்காங்க. பார்த்தா அந்த இடத்த வந்து சீல் பண்ணி யார் இதுக்குள்ளே போகக்கூடாது அப்படின்னா அவங்க குடும்பத்தாள் ஜட்ஜோட மகன் இருக்காங்களே கூப்பிட்டு, இங்கே பாருங்கள் இவ்வளோ பணம் இருக்குது, இதை வந்து நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு முதல்ல நாங்கள் போய் இல்லைன்னா எஃப்ஐஆர் போட்டு வரணும், எஃப்ஐஆர் போட்டு வந்து இல்லைன்னா சீஸ் பண்ணிட்டு கூட போகலாம்.
ம் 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 ம்
அங்கேருந்தே சம்மந்தப்பட்ட இடத்துல இருந்து பணத்தை சீஸ் பண்ணி எரிஞ்ச பணத்தெல்லாம் சீஸ் பண்ணி எழுதி ஜட்ஜோட செக்ரட்டரி இருக்கார், ஜட்ஜோட மகன் இருக்காங்க, 2 பேர்ட்டையும் கையெழுத்து வாங்கிட்டு இதை எடுத்துகிட்டு போயிருக்குன்னு சொல்லி அந்த இன்வென்ட்ரி ரிப்போர்ட் என்னென்ன அங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறோம், எவ்வளவு நோட்டு அதில் இருந்துச்சு, சாக்கு பை எத்தனை இருந்துச்சு, இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி எழுதி கையெழுத்து வாங்கி அவங்களுக்கு ஒரு காப்பி கொடுத்துட்டு போகணுன்றதான் சட்டம். அதை ஏன் செய்யலை அப்படின்னு ஒரு கேள்வி.
ம் ம்
ரெண்டாவது, டெல்லி ஃபயர் சர்வீஸ் ரூல்ஸில் செக்ஷன் 45 அதில் வந்து ஃபயர் சர்வீஸ் ஒரு இடத்துல போய் தீ அணைக்கிறாங்க அப்படின்னா அங்கே எடுத்த பொருட்கள் சம்மந்தமாக ஒரு இன்வென்ட்ரி தயார் பண்ணி 72 மணி நேரத்துக்குள்ளே அவங்க வெப்சைட்டில் அப்லோட் பண்ணணும். ஆனால் அதை இன்றைக்கு வரையும் அவங்க பண்ணலை.
ஓ.
அந்த டெல்லி ஃபயர் சர்வீஸ் சீஃப்கிட்ட வந்து பிடிஐலேருந்து கேட்குறாங்க, கருத்து கேட்குறாங்க. கேட்குற போது பணம் ஒன்றும் அங்கே கைப்பற்றலைன்னு அவர் சொல்லிடுறாரு. பணம் ஒன்றும் அங்கே இல்லை அப்படின்னு.
ஓ.
அப்புறம் அடுத்த நாள் வந்து திரும்ப வந்து இல்லை அப்படின்னு அவர் மாற்றி சொல்கிறார். இதெல்லாம் ஏன் வந்து அப்படி மாற்றி சொல்கிறாங்க அப்படின்றது வந்து தெரியலை. அந்த வீடியோ கூட வந்து அந்த இடம் மட்டும் இருக்குது, வெளியில் அந்த ஜட்ஜோட பங்களா இதெல்லாம் வந்து அதெல்லாம் வந்து வீடியோவில் இல்லாமல் ஒரு நிமிஷம் 8 செகண்ட் மட்டும் அந்த சம்மந்தப்பட்ட இடத்துல மட்டும்தான் இருக்குது.
வீடோ எதுவும் தெரியல.
அப்போ வெளியிலலாம் சேர்த்துல வீடியோ எடுக்கணும். ஒரு வீடியோ எடுக்கப்பட்டால் வெளியில் அவர் ரெசிடென்ஸை காட்டணும், அப்போ முதல்ல பொதுவாக எல்லாரும் என்ன புரிஞ்சுக்கிறாங்க, அவர் பணத்தை பெட்ரூமில் வச்சுருந்தார் போல், உள்ள ரகசிய அறை வச்சுருந்தா போல்.
ம் ம்
அப்படி இல்லை. இது வெளியில் கெஸ்ட்டு அவர் வீட்டுக்கும் வெளியில் தனியான ஒரு இடத்துல ஒரு ரூம் வந்து ஸ்டோர் ரூம், பழைய பொருளை போட்டு வச்சுற ஒரு ரூம் இருக்குது. அதை லாக் பண்ணவே மாட்டோம். எப்போனாலும் அங்கே தோட்டத்துக்காரங்க போவாங்க, வேலை செய்கிறவங்க போவாங்க, பக்கத்தில் சிஆர்பிஎஃப் வந்து இருக்கிறாங்க. அதனால் அதை லாக் பண்ண மாட்டோம். பழைய பொருள் போட்டு வைக்கிற ஒரு ரூமு, அதில் நாங்கள் ஒருபோதும் பணன்றதை வந்து நாங்கள் வச்சது கிடையாது. அங்கே இருந்ததாக சொல்ல போகிறது எங்கள் கிடையாதுன்னு அவங்க வந்து மறுத்துருக்குறாங்க. அதை நாங்கள் பூட்டவே இல்லை அப்படின்னு. ஆனால் இவங்க ரிப்போர்ட்டில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அது அந்த ரூம் பூட்டப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் ஃபஸ்ட்டு ரெஜிஸ்டார் போய் கொடுத்த ரிப்போர்ட் இருக்கு பாருங்கள், அது வந்து அந்த ரூம் பூட்டப்படலை அப்படின்னு சொல்கிறாங்க.
கூட்டப்பா.
ஃபஸ்ட் ரெஜிஸ்டார் கொடுத்ததுக்கும் Supreme Court இல் இப்போ சொல்லியிருக்கிறதுக்கும் முரண்பாடாக இருக்குது.
ஓகே.
இப்போ போலீஸ் வந்து அப்போ பூட்டி இருந்தால் உடச்சி போனாங்களா அப்படின்ற கேள்வி இருக்குது.
ம் ம் ம்
அதுக்கு இதுவரை வந்து விடையில்லை. போலீஸ் உடைச்சாங்களா, ஃபயர் சர்வீஸ் உடைச்சாங்களா அப்படின்றதுக்கும் விடை இல்லை. அப்போ இந்த கேள்விகள் எல்லாமே வந்து ஒரு ஜென்யூனான ஒரு சந்தேகத்தை வந்து நம்மளுக்கு உருவாக்குது. அப்போ இன்றைக்கி வந்து யாரை வேணாலும் இந்த சோசியல் மீடியா யுகத்தில் என்ன வேணாலும் பண்ணி டேமேஜ் பண்ணிட முடியும் அப்படின்ற சூழ்நிலை தான் இன்றைக்கி வந்து இருக்குது.
ஓகே.
இப்போ ஜுடிஷியரியை டேமேஜ் பண்ணுறது அப்படின்ற வேலையை வந்து BJP கவர்மெண்ட்டே செய்யுதோன்ற சந்தேகம் நம்மளுக்கு வந்து வருது. முத நாள் நைட்டு 11:43க்கே 11:30க்கு 11:43க்கு போயிடுறாங்க. 11:30க்கு போலீஸுக்கு தகவல் வந்துடுது. அப்போ ஒரு 12 மணிக்குள்ளே வந்து போலீஸ் கமிஷனருக்கு தகவல் போயிருக்கும் பணம் இருக்குன்னு.
ம்
இடம் செய்யணும் அவர் இம்மிடியட்டாக ஸ்பாட்டுக்கு போகணும்ல. போய் வந்து அங்கே பார்த்து எல்லாத்தையும் வந்து ஃபோட்டோ கிட்ட எடுத்து வந்து எல்லாருக்கும் வந்து கரெக்டாக இதெல்லாம் ரிப்போர்ட்டெல்லாம் ரெடி பண்ணி அன்னைக்கே கொடுக்கணும்ல. அடுத்த நாள் 4:50 வரை இவர் ஏன் தலைமை நீதிபதிக்கே சொல்லலை? அப்போ இது இவ்வளவு கேப்பு, கிட்டத்தட்ட வந்து ஒரு 16-17 மணி நேரம் கேப் இருக்குல்ல. முதல் நாள் நைட்டுலேருந்து அடுத்த நாள் சாயந்தரம் வரை உள்ள கேப் இருக்குது, ஒரு 20 மணி நேரம் கேப் இருக்குது.
ம்
அதனை அவ்வளோ காலம் வந்து போலீஸ் கமிஷனர் ஏன் வந்து சொல்லலை அப்படின்ற கேள்வி இருக்குது. இப்போ எல்லா கேள்வியும் சேர்ந்து இதில் வந்து நடந்திருக்கிறத அப்படியே மீடியாவில் சொல்கிற மாதிரி நீதிபதி மேலே வந்து முழுசாக அப்படி வந்து சொல்ல முடியுமான்ற கேள்வி இருக்குது. அவர் தரப்புலேயே அவர் மறுத்திருக்கிறார், அது கான்ஸ்பிரசின்னு சொல்லியிருக்காரு.
ஓகே.
இதோட எல்லா சூழ்நிலையும் சேர்த்து அந்த கமிட்டி வந்து முறையாக வந்து விசாரித்து ரிப்போர்ட் கொடுக்கணும். அதுக்கு பிறகு தான் நம்ம அதில் ஒரு முடிவுக்கு வர முடியும் அப்படின்றதான் ஒன்று. இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து இதில் வந்து பணம் அங்கே இருந்துச்சு, அதில் வந்து அது அது 100 கோடியா அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய கரப்ஷன் நடந்துருச்சுன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இவர் இந்த வழக்கில் இது மாதிரி பண்ணார்னு அப்படி ஒன்றும் சொல்லலை. ஒன்று.
ம் ம்
ரெண்டாவது, அப்படி பணம் இருந்து அப்படி இருந்தால் அதுக்கு அந்த நீதிபதி உரிய விளக்கம் சொல்லி ஆகணும். அப்படி இல்லைன்னா அவர் மேலே எஃப்ஐஆர் போட்டு அவர் அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணுங்க, அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
ம் ம்
நீங்கள் ப்ரொடெக்ஷன் இப்போ அடுத்து வந்து பேசணும்னா ஒரு நீதிபதி வீட்டில் இப்படி வந்து நடக்குது, சரி உண்மையிலே இப்போ வந்து அவர் பெட்ரூம்லேயே அப்படி இருக்குது, உண்மையிலே வந்துருச்சுன்னா நீங்கள் இமிடியேட்டாக எஃப்ஐஆர் போட்டு நடவடிக்கை எடுக்கணும், சரிங்களா?
ம் ம்
அதுக்கான ப்ரொசீஜர் இதுவரை வச்சுருக்காங்களான்னா தலைமை நீதிபதிட்ட பெர்மிஷன் வாங்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ம்
சரி, பெர்மிஷன் வாங்கி கூட இதுவரை வந்து பல கரப்ட் ஜட்ஜஸ் இருந்திருக்காங்க, பல பேருக்கு வந்து வருமானத்துக்கு அதிகமான சொத்தெல்லாம் இருந்திருக்குது.
ம்
ஆனால் யார் மேலேயும் இவங்க நடவடிக்கை எடுத்தது கிடையாது. ரிசைன் பண்ணிட்டு போங்கம்பாங்க, அவ்வளோதான் அதில் நடந்திருக்க ஒழிய எதுவுமே செஞ்சது கிடையாது. அப்போ நீதிபதிகள் மீது ஊழல் குற்றச்சாட்டோ வேறு பாலியல் குற்றச்சாட்டோ வந்தால் அதை எப்படி தீர்க்கிறது? இப்போ அவர் மேலே பழைய தலைமை நீதிபதி, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மேலே பாலியல் குற்றச்சாட்டு வந்துச்சு, அதை முறையான விசாரணை பண்ணீங்களா? ஒன்றுமே கிடையாது. அடுத்து இன்னொரு சிஜே ரமணான்னு ஒரு சிஜே இருந்தார், அவர் மேலே ஜெகன்மோகன் ரெட்டி அவர் மேலே குற்றம் சுமத்தினார், அதுக்கு முறையான விசாரணை ஒன்றும் கிடையாது.
ஆமாம்.
இவங்களா ஒரு கமிட்டி போட்டு அதை முடிச்சுக்கிட்டாங்க அப்படி. அப்போ அது வெளிப்படைத்தன்மை எதுவுமே இல்லை. இப்போ நீதிபதிகள் மீது வருகிற குற்றச்சாட்டுகள், அது ஹைகோர்ட் ஜட்ஜாக இருக்கட்டும், Supreme Court ஜட்ஜாக இருக்கட்டும், தலைமை நீதிபதியாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அதை விசாரிப்பதற்கான ஒரு முறையான மெக்கானிசம் அல்லது தனியாக ஒரு அமைப்பு, லோக்பால் தனியாக ஒரு அமைப்பு வந்து கண்டிப்பாக வந்து உருவாக்கணும்.
ம்
அப்படி உருவாக்கி அதில் நீதிபதிகள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டால் மக்களுக்கு நீதித்துறை மேலே வந்து நம்பிக்கை வரும். இன்றைக்கி நீதித்துறை மேலே மக்கள் யாருக்கும் நம்பிக்கை கிடையாதுன்றதான் யதார்த்தமான உண்மை. அடுத்து இன்னொரு பேச வேண்டிய ஒரு பிரச்சனை, இப்போ பொதுவாக இது மாதிரி பணம் கிடச்சிருச்சு, வீடியோ கிடச்ச பிரச்சனைகள் மட்டும் நம்ம பேசுகிறோம். ஆனால் நீதித்துறையில் பேச வேண்டிய பிரச்சனை இன்னும் 1000 இருக்குது. குறிப்பாக முக்கியமான பிரச்சனை நீதித்துறை காவியமயமாகிறது, RSS நீதித்துறை கைப்பற்றுறது.
ம்
ஒரு குறிப்பிட்ட சாதியை சேர்ந்தவர்கள் நீதித்துறையில் அதிகமாக இருக்குது. இப்போ இந்தியாவில் எடுத்துக்கிட்டால் பிராமின்ஸ் தான் மேக்சிமம் இருப்பாங்க ஹையர் ஜுடிஷியரில், அதுக்கப்புறம் அப்பர் காஸ்ட் இருப்பாங்க, மற்றவங்கெல்லாம் கம்மி தான்.
ம் ம்
இன்னைக்கு வரை வந்து ஒரே ஒரு அதாவது பழங்குடி சமூகத்தை சேர்ந்த 10% இருக்கிறாங்க, 8லேருந்து 10%.
ம்
அவங்க ஒரு ஆள் கூட இதுவரை வந்து Supreme Court ஜட்ஜே ஆனது கிடையாது.
ம்ஹும்.
சரிங்களா? எஸ்சி எஸ்டி வந்து யாராலும் 1-2 பேர் தான் அப்படி போகிறது, அப்படி ஓபிசியும் அப்படி தான். இதான் இதுவரையிலான நிலைமை. இதுவரை 15-16 தலைமை நீதிபதி வந்தால் அதில் வந்து ஒரு இருக்கிற தலைமை நீதிபதியில் 15-16 பேர் பிராமின்ஸாக தான் இருந்திருக்கிறாங்க. 1947லேருந்து இப்போது வரையும் கொலிஜியத்தில் மேக்ஸிமம் அவங்க தான் இருக்கிறாங்க. பல ஹைகோர்ட் சீஃப் ஜஸ்டிஸ் அவங்க தான் இருக்கிறாங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட்டில் கூட சமூக நீதி மாநிலத்தில் கூட இன்றைக்கி 11 பேர் பிராமின் ஜட்ஜஸ், ஒரே ஜாதியில் அதிக பேர் இருக்குது.
ம்
நீங்கள் கவுண்டரில் 11 பேர் இருந்தால் ஒத்துக்குருவாங்களா?
ம்
தேவரில் 10 பேர் இருந்தால் ஒத்துக்குருவாங்களா? பட்டியல் சமூகத்தில் வந்து 11 பேர் இருந்தால் ஒத்துக்குருவாங்களா? ஆனால் இன்னும் 4 பேரை கொண்டு வரதுக்கான முயற்சி பண்ணுறாங்க. மற்ற இடத்துல இதை விட 2 மடங்கு இருக்குது. இப்படி தான் இருக்குது. அப்போ ஜுடிஷியரி இன்றைக்கி முழுக்க முழுக்க மனுதார்ம அடிப்படையில் ஒரு மேல் சாதி கட்டுமானத்தில் தான் ஜுடிஷியரி இருக்குது. பேச வேண்டிய பிரச்சனை முக்கியமான பிரச்சனை அது.
ஆனால் அந்த பிரச்சனையை வந்து பேசுறதில்ல. இப்போ பாபர் மசூதி தீர்ப்பை விட மோசமான ஒரு தீர்ப்பு உண்டா? கரப்ஷன்னா வெறும் பணம் மட்டும் கிடையாது, இதெல்லாம் மிகப்பெரிய கரப்ஷன். யார் எழுதுனேன்னு சொல்லாமல் ஒரு ஜட்ஜ்மெண்ட் எழுதிட்டு 100 பக்கத்தை வந்து சேர்க்குறாங்க. இது மாதிரி பல விஷயங்கள் இஸ்லாமியர்களுக்கு இழைக்கப்படும் அநீதி நீதித்துறையில் கொஞ்சம் நஞ்சம் சொல்லி மாள முடியாது. அரசியல் சட்ட விரோதமான தீர்ப்புகள், முறையான விசாரணை இல்லாது. BJP மிகப்பெரிய வரலாற்றில் மிகப்பெரிய ஊழல் எலக்ட்ரல் பாண்ட் ஸ்கேம்.
அது விசாரணை இல்லை இதுவரை.
அதுக்கு விசாரணை கேட்டால் விசாரிக்க கூட முடியாதுன்னு Supreme Court தள்ளுபடி பண்ணுது. பாபர் மசீது உள்ளங்களை நான் கடவுளை கேட்டு தீர்ப்பு எழுதுறேன்னு தலைமை நீதிபதி சந்திரசூட் வந்து சொல்கிறாரு. Modi யை கூப்பிட்டு அவர் பூஜை நடத்தி வீடியோ போடுறாரு. இப்படி முழுக்க முழுக்க நீதித்துறை காவிமயமாகி ஒரு குறிப்பிட்ட சிந்தனை தான் அங்கே இருக்கணும், மற்றவங்களாம் இருக்க முடியாதுன்ற நிலையை நோக்கி வந்து நார்த் இந்தியா ஜட்ஜஸ் பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கு கொடூரமாக இருக்குது. அப்படி இருக்குது. இப்போ அந்த பிரச்சனை வரும்போதெல்லாம் யாரும் வந்து பெரிய அளவில் பேச மாட்டாங்க, ரியாக்ட் பண்ணி பேசுகிற ஆள் பூரா இந்த மீடியாலாம் அன்றைக்கி டிபேட் பண்ணணும்ல, ஆனால் யாரும் அதை பண்ணுறதில்லை அப்படின்றதான். அப்போ ஒருவரோட பின்னணியை பார்த்து இன்றைக்கி பங்கு சந்தையில் மிகப்பெரிய ஊழல் அந்த சித்ரா ராமகிருஷ்ணன் அவங்க பண்ணாங்க.
ம். சித்தராசன். ஆமாம்
அவங்கள எங்கேயாவது இப்போ ட்ராப் பண்ணி அதே போல் மீடியா ட்ரையல் பண்ணாங்களா? அவங்க ஃபோட்டோவை கூட அதிகம் போடாமல் நல்ல ஃபோட்டோவை பழைய ஃபோட்டோவை போட்டு தான் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ண ஃபோட்டோ கூட நம்ம தேட முடியாது. அப்போ இந்த நாட்டில் கரப்ஷனில் கூட இல்லை வேறு எந்த விஷயத்துல எல்லாத்துலேயும் சாதி பார்க்கக்கூடிய ஒரு நாடாக வந்து இருக்குது. அப்படி சூழ்நிலையில் ஒருத்தர் மீது குற்றச்சாட்டு வருகிற போது நாம் பெரியார் அம்பேத்கர் கண்ணாடி அணிஞ்சு திருக்குறளை படித்து அந்த கண்ணோட்டத்தில் தான் பார்க்கணும். அப்படி பார்த்தா இந்த விஷயத்தில் உண்மை வரும். இந்த விஷயத்தில் வந்து கரப்ஷன் ஜுடிஷியரியில் இருக்கான்னா பொதுவாக இருக்குது, அது ஜுடிஷியரியை ஒத்துக்கிருச்சு, ஒன்றும் அதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் யார் மீதான கரப்ஷன் ஊதி பெருக்கப்படுகிறது, யார் மீதான கரப்ஷன் மறைக்கப்படுகிறது அப்படின்றது விஷயம். அதை வந்து மக்கள் வந்து பார்க்குற மக்கள் பேப்பரில் வர்றது வாட்ஸ்அப்பில் வர்றதை மட்டும் வச்சு டிவி டிபேட் வந்து அதை மட்டும் வச்சு நம்பாதீங்க. விஷயத்தை தேடி கண்டுபிடிச்சி வந்து பண்ணுங்கள். ஏன்னா நம்ம கோத்ரா ரயில் எரிப்பு பின்னாடி நம்மளுக்கு தெரியுது, உள்ளுக்குள்ளே இருந்தால் எரிச்சாங்கன்னு சொல்லி ரிப்போர்ட்டெல்லாம் வந்து வந்துச்சு. ஆனால் வெளியில் என்ன அதை வச்சு தான் இன்றைக்கி Modi அங்கே இன்னைக்கு பிரதமராக வந்து மூணாவது முறையாக வர்றதுக்கான வாய்ப்பு அந்த கோத்ரா சம்பவத்தை கலவரம் தான் முக்கியமான காரணமாக இருக்குது.
ஆமாம்.
அப்போ எதையும் செய்யக்கூடிய தன்மையில் உள்ள ஒரு அரசு ஒன்றியத்தில் இருக்குது. அவங்க எந்த எல்லைக்கும் போய் யாரை வேணாலும் என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படின்ற நிலைமை தான் இன்றைக்கி நாட்டில் இருக்குது. எந்த அரசு நிறுவனத்தையும் நம்ப முடியாத ஒரு சூழ்நிலையில் எல்லாத்தையும் நம்ம சந்தேகப்பட வேண்டிய தேவை இருக்குது. எல்லாத்தையும் நம்ம சந்தேகப்படணும், அப்போ தான் நம்ம உண்மையை தெரிஞ்சு கொள்ள முடியும்.
நன்றி சார்.
ரைட்.